Hi hello viewers, welcome to Gayathri vlog channel. இப்போ நம்மளோட சேனலில் நம்ம கற்றாழை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதற்கு 2 கற்றாழை துண்டு எடுத்துக்கலாம். அந்த கற்றாழையில் எல்லோ கலர் ஜெல் வெளியாகும். அது வெளியாகிற வரையும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்து கட் பண்ணிக்கலாம். கற்றாழையில் 2 சைட்லேயும் உள்ள முள்ளை எடுத்துக்கிட்டு கற்றாழையோட தோலையும் நீக்கி எடுத்துக்கலாம். நம்ம உள்ள உள்ள ஜெல்லை வச்சு மட்டும்தான் செய்ய போகிறோம். மேல் தோலை நீக்கிட்டு ஒரு குழியான கரண்டி எடுத்து அந்த ஜெல்லை எடுத்து தனி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்படி எடுக்கும்போது ஈஸியாகவே நமக்கு வரும். இந்த மாதிரி கரண்டி வச்சு எடுக்கும்போது ஜெல்லை ஈஸியாக எடுக்கலாம். கற்றாழை வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரும். இந்த வெயில் டைமில் இப்படி ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஜெல்லெல்லாம் எடுத்தாச்சு. அது ஒரு 6, 7, 8 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி வாஷ் பண்ணும்போது கற்றாழையில் உள்ள கசப்பு வந்து வெளியாயிடும். நமக்கு குழம்பும் வந்து கசப்பு இல்லாமல் வரும். நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா பிடிச்சிட்டு கழுவுங்க. ஏன்னா தண்ணி ஊற்றும் போது ஜெல்லு வலிக்கிட்டு கீழே விழுந்துடும் பார்த்து. இதுக்கு தேவையான 4 வெங்காயம், 2 தக்காளி, 10-15 பல் பூண்டு, 3 பச்சை மிளகா எடுத்துப்போம். வானலை அடுப்பில் வச்சுட்டு 3 கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் தாளிக்கிறதுக்கு பொருள் எடுத்து வச்சுப்போம். தாளிக்க பொருள் என்னென்னா கடுகு, உளுத்தப்பயிறு, வெந்தயம், ஜீரகம், வடகம் எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது வெந்தயம், அடுத்தது ஜீரகம், அடுத்தது வடகம் போட்டு பூண்டையும் சேர்த்து தாளிச்சிக்கலாம். பூண்டு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயத்தை சேர்த்துப்போம். வெங்காயத்தை ஆட் பண்ணி வதக்கி விட்டுப்போம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. லேசாக கலர் மாறுற வரையும் வதக்கி விடுவோம்.
அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பச்சை மிளகாவும் சேர்த்து வதக்கி விடுவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துப்போம் வாசனைக்காக. ஒரு பெரிய பெரிய உருண்டை சைஸில் புளி எடுத்துக்கலாம். இது 10 பேருக்கான குழம்பு. கழுவி வச்சுருக்கிற கற்றாழையை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுப்போம். நல்லா தக்காளியை இந்த மாதிரி கரண்டியால் குத்தி குத்தி மசிக்கும் போது சீக்கிரமாகவே தக்காளி வதங்கி காணப்படும். நல்லா வதக்கி விட்டுப்போம். நல்லா வதக்கின பிறகு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன துண்டாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கற்றாழை துண்டுகளை இந்த வதங்கின வெங்காய தக்காளியில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டு வெங்காயம் தக்காளி கூட கற்றாழையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் எல்லாம் கற்றாழை கூட ஆட் ஆகி இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி கொதி வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி தெரியுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து குழம்பு மிளகாய் தூளை ஆட் பண்ணிக்கலாம். 2 கரண்டி எடுத்திருக்கேன். 10 பேருக்கான குழம்பு இது. நீங்கள் ஸ்பூனால் எடுக்கணுன்னா 4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம தூளோட பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கியாச்சு. பெரிய உருண்டை சைஸ் புளியை ஒரு கிண்ணத்தில் நான் கரைச்சி வச்சுருக்கேன். அதிலே கல் உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். குழம்புக்கு தேவையான அனைத்து உப்பையுமே புளி தண்ணியிலே போட்டு கரைச்சி டேஸ்ட் பார்த்து வச்சுருக்கேன். நீங்களும் அதை மாதிரி செய்யுங்க. இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும் போது வந்து உப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டேஸ்ட் பார்த்து ஊற்றுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் கரெக்டான அளவு உப்பு அதிலே போட்டு டேஸ்ட் பார்த்துட்டேன். நீங்களும் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். இதோட மூடி போட்டு நல்லா கொதி வர வரைக்கும் வச்சுக்கலாம்.
ஓகே, கொதி வந்துருச்சு. நல்லாவே கொதிக்குது. தட்டை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த மாதிரி குழம்பு கொதி வந்து சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கற்றாழை குழம்பு இட்லி, தோசை, சாப்பாடுக்கு சேர்த்து சாப்பிட்லாம். ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் காயத்ரி vlog சேனலை subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.